மூணு ஷெட்டு வந்து பெரிய ஷெட்டு இருக்குங்க ஜெகதீஷ். சின்ன ஷெட்டு வந்து ரெண்டு சின்ன ஷெட்டு இருக்கு. இது வந்து எழுபது அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி அகலம். மொத்தமாக இவங்க இந்த பண்ணை எடுத்து நடத்த நடத்தலாம். இந்த பண்ணை குத்தகையில் தான் இருக்கு. இதெல்லாம் இல்லை அவங்களுக்கு தேவையான பொருள் ஷீட்டு மட்டும் தான் தேவை, அல்லது ஆங்கிள்ஸ் மட்டும் தான் தேவை, இரும்பு மட்டும் பைப்ஸ் மட்டும் தான் தேவை, அல்லது இங்கேருந்து கலட்டி எடுத்து போய் நான் வேற இடத்துல நான் போட்டுக்கிறேன்னு சொன்னாலும் நம்ம அவங்களுக்கும் கொடுத்துடலாங்க.
இப்போது இந்த இரண்டு இன்குபேட்டரும் ஃபுல்லாக சேல்ஸ் தான்.
ஆமாம், சேல்ஸ் தாங்க, சேல்ஸ்.
சரி, எத்தனை வருஷம் ஆகும் நான் வாங்கி? இது எட்டு மாதம் தான் ஆகுங்களா?
நான் வாங்கி எட்டு மாதம் தாங்க ஆகுது. எட்டு மாதம். இந்த ஜென்ரேட்டரும் சேல் தாங்க. இதுவும் வந்துட்டு ரெண்டு வருஷம் கேரண்டியில் தான் இருக்கு. நம்ம வாங்கி எட்டு மாதம் தான் ஆகுது. கோழிங்க வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி வால் பண்ணியிருக்கோங்க. டேங்க் செட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இது.
ஓ, இந்த ஷெட்டுக்கு இந்த டேங்க்கு.
இந்த ஷெட்டுக்கு வந்து இந்த டேங்க்கு, இந்த கேஜ், இந்த கோழி நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற கேஜ், பிளாஸ்டிக் கேஜ் இருக்கு.
பண்ணை வந்து இங்கே இருக்குது. இதுதான் பண்ணையோட என்ட்ரன்ஸு. இந்த பண்ணைக்கு பக்கத்துலேயே அது வரைக்குமே வந்து இந்த இடம் வந்து இந்த பண்ணைக்கு சேர்ந்த ஒரு இடம் தான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருநின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் வாயில இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்திருக்காங்க. ஜெயா நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம ஏற்கனவே இந்த பண்ணை வந்து ஒரு காணொலி படுத்திருப்போம். இன்றைக்கி இந்த பண்ணைக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, இந்த பண்ணை வந்து முழுவதுமாக விற்பனைக்கு வந்திருக்கு. அவருக்கு வந்து ஆட்கள் பற்றாக்குறையினால் இந்த பண்ணையை வந்து விற்பனை பண்ணிட்டாரு. இந்த பண்ணை முழுவதுமாக எடுத்து நடத்துறதா இருந்தாலும் நீங்கள் நடத்தலாம். அதே போல் இந்த பண்ணையில் நிறைய பொருட்கள் இருக்குது. இன்குபேட்டர், அதே போல் கோழி பண்ணைக்கு தேவையான உபகரணங்கள் நிறைய இருக்குது. அது எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. அதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம காட்டியிருக்கோங்க. வீடியோ முழுசாக பார்த்துட்டு தேவைப்படுறாங்க அவர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் ஜெகதீஷ்.
உங்களோட பேர் மற்றும் நம்முடைய பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு சொல்லுங்கண்ணா.
என்னோட பெயர் மேகநாதன். நம்மளோட பண்ணை வந்து திருநின்றவூர்லேருந்து பாக்கம் வரக்கூடிய ரூட்டில் சிவன்வாயில் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா. நம்ம ஏற்கனவே வந்து நம்முடைய பண்ணை வந்து முழுமையாக நம்ம ஒரு காணொலி படுத்திருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ வந்து பண்ணை வந்து முழுசாக விற்பனை பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க. எதனால் விற்பனை பண்ணுறீங்க?
இல்லைங்க ஜெகதீஷ், இங்கே வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது.
ஆ
அடுத்து நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே போன பேட்டியிலே நம்ம சொல்லியிருப்போம், நம்ம வந்து ஒரு சித்தா வைத்தியராக இருக்கோம் அப்படின்ட்டுன்னு. நம்ம கிளினிக் மட்டும் ஒரு ரெண்டு கிளினிக் இருக்குங்க ஜெகதீஷ்.
சரிண்ணா. ஆ
அப்போ நான் கிளினிக்கையும் பார்த்துக்கிட்டு அங்கே பேஷண்ட்டையும் அட்டன் பண்ணிட்டு இங்கே வந்து பண்ணணும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, அது முக்கியமாக இது முக்கியம்னு பார்க்கும்போது அது வந்துட்டு நம்ம வந்துட்டு சமூகத்துக்காக செய்யக்கூடிய தொழில். அதனால் வந்துட்டு அதை நம்ம வந்துட்டு செஞ்சுக்கிடலாம், இதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், விற்பனை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அந்த நிலைக்கு வந்திருக்கோம் இப்போது.
ம் ம் சரிண்ணா. இப்போ இந்த பண்ணையில் நீங்கள் என்னென்ன விற்பனை பண்ண போகிறீங்க, என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க, வாங்க.
போகலாம் வாங்க. ஆனால் இப்போ நம்முடைய பண்ணையில் மொத்தம் ஷெட்டு வந்து எத்தனை இருக்குண்ணா?
மொத்தம் இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தோம்னா மூணு ஷெட்டு வந்து பெரிய ஷெட்டு இருக்குங்க ஜெகதீஷ்.
சரிங்கண்ணா.
சின்ன ஷெட்டு வந்து ரெண்டு சின்ன ஷெட்டு இருக்குது.
இப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்குங்களா?
ஆமாங்க.
இது வந்து எவ்வளோ நீட்டுண்ணா, எவ்வளோ அகலம்?
அது நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி வந்து அகலம்.
ஆ
இந்த ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எழுபது அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி அகலம்.
ஆ சரிண்ணா. இப்போ அந்த பக்கம் ஒரு ஷெட்டு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ அந்த பக்கம் ஒரு ஷெட்டு இருக்குது, இதே அளவு தான் அதுவும்.
இப்போ அங்கே ஒரு ஷெட்டு இருக்குல்ல, அது எதுக்குண்ணா?
எதுப்பா இந்த ஷெட்டா?
அங்கே ஒரு ஷெட்டு இருக்குது இல்லை, அதுக்கு அந்த பக்கம்.
இதா?
ஆ ஆ அது எவ்வளோ நீட்ண்ணா?
இது வந்து தாய் கோழிங்களுக்காகப்பா. அது நீளம் அறுபத்தஞ்சு அடி நீளம்.
சரி சரி. இப்போ இந்த ஷெட்டு தான் நீங்கள் சொன்னதுங்களா பெருசு?
இப்போ இந்த இந்த ஷெட்டு தான் இப்போ நான் சொன்ன ஷெட்டு.
ஆ
இது வந்து எழுபது அடி நீளம், இருபத்தி ரெண்டு அடி அகலம்.
இந்த பக்கம் ஷெட்டு இதுவே தான்.
ஆமாம், இது ஒரு ரெண்டு ஷெட்டும் ஒரே நீள அகலம் தான்.
இதான் ஒன் சைடு தான் ஷெட்டு இல்லைங்களா?
ஆமாம், ஒன் சைடு ஷெட்டு தாங்க. ஏ டைப் இல்லை, ஒன் சைடு.
சரி. இது மொத்தம் இப்போ அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய இடம் வந்து எவ்வளோண்ணா இது?
மொத்தம் இந்த பண்ணை வந்து எண்பது சென்ட்டுங்க.
ஆ ஆ
இது மொத்தம் எண்பது சென்ட்டு.
இதெல்லாம் முன்ன நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம், இதெல்லாம் நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தோம். இப்போ தாய் கோழிக்குன்னே இந்த மாதிரி இந்த பக்கம் நான் வந்து ஓலைக்கொட்டால ஒரு ஷெட்டு போட்டேன்.
சரி சரிண்ணா. சரிண்ணா, பார்க்கலாம்.
ஸோ கிளைமேட் வந்து அது மெயின்டைன் பண்ணுறதுக்காக அதை போட்டு வச்சுருக்கேன்.
ஆ சரி, பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
இது ஃபுல்லாக கீத்துலேயே போட்டிருக்கீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக கீற்றுல போட்டிருக்கோம்ப்பா. இது பேரண்ட்டுக்காக போட்டது, தாய் கோழிகளுக்காக போட்டேன் இதை.
ஆ ஆ சரி சரிண்ணா. இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கீங்க.
ஆ இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ அதுக்குள்ளே இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
சரி எனக்கு ஆமாம், இப்போ எனக்கு ஆளுங்க வந்து சரியாக கிடைக்காதனால நம்மளால் இறங்கி இவ்வளோ பெரிய பண்ணையை மெயின்டைன் பண்ண முடியாது.
ஆ
எல்லாருமே நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க.
ம் ம்
ஸோ அதனால் வந்துட்டு இங்கே ஆள் கிடைக்கல.
இதில் வந்து மொத்தம் மூணு பார்ட்டிஷன் இருக்குங்களா?
மூணு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம்ப்பா. ஒன்று ஒன்றுத்துலேயே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு எழுபது எழுபது தாய் கோழிகள் போட்டு மெயின்டைன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன்.
சரி சரிண்ணா. ஆ இது ரொம்ப கூலிங்காக இருக்குது.
ஆமாம், இது கூலிங்காக இருக்கும்.
சரி, அது பார்க்கலாங்கண்ணா. பெரிய ஷெட்டு கோழிகள் இருக்குல்லண்ணா?
ஆ ஆ இதுலேயும் கோழிங்க இருக்குது. தாய் கோழிங்க நேற்று கொடுத்துட்டேன், கொஞ்சம் கோழிங்க இருக்குது.
ஆ இப்போ பேரண்ட் ஸ்டாக் இல்லை நம்மக்கிட்ட எல்லாம்?
பேரண்ட் ஸ்டாக் இல்லை, பேரண்ட் ஸ்டாக் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
ஆ ஆ ஆ பேரண்ட் ஸ்டாக் கொடுத்துட்டீங்க.
பேரண்ட் ஸ்டாக் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வரவங்களுக்கு கொஞ்சம் பேரண்ட் ஸ்டாக் இருக்குது. இன்னும் வந்து ஒரு நூறு பேரண்ட் இருக்கும் என்கிட்ட நினைக்கிறேன்.
சிக்ஸு இருக்குங்களா?
சிக்ஸ் இருக்குது. சிக்ஸ் வந்து ஒரு முந்நூறு சிக்கு இருக்குது.
ம் சரிண்ணா.
காடை சிக்கு ஒரு முந்நூறு சிக்கு இருக்குது.
சரிங்க.
காடை பேரண்ட் இருக்குது, ஒரு நூற்றி ஐம்பது காடை பேரண்ட் இருக்குது.
சரிண்ணா. ஆ ஆ
ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்தாங்கன்னா அதையும் சேர்த்தே அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா. இப்போ ஷெட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாண்ணா.
ஆ வாங்க.
மொத்தமே வந்து சிமெண்ட் ஷீட்டு தான்.
ஆமாம், ஃபுல்லாக சிமெண்ட் ஷீட் தாங்க. சிமெண்ட் ஷீட்டு ஃபுல்லாக எல்லாமே வந்து இரும்பு தான், இரும்பு பழுப்புகள் தான் செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ இது மொத்தம் எத்தனை அடிண்ணா நீட்டு?
எழுபது அடி நீட்டு, இருபத்தி ரெண்டு அடி அகலம்.
ஆ சரிண்ணா. இப்போ இதில் கொஞ்சம் பேரண்ட் ஸ்டாக் இருக்குது.
ஆ கொஞ்சம் பேரண்ட் ஸ்டாக் நேற்று கொஞ்சம் வந்துச்சு, கொடுத்துட்டேன். ஒரு நூறு பேரண்ட் ஸ்டாக் கொடுத்துட்டேன்.
சரி சரிண்ணா.
மிச்சம் இருக்க பேரண்ட்டுங்க இருக்குது.
இதே மாதிரி தான் மற்ற செட்டு இருக்குங்களா?
மற்ற ஷெட்டும் இதே மாதிரி தான் இருக்குங்க.
சரிண்ணா. சரி, இது வந்து ஃபஸ்ட்டு ஷெட்டு உள்ளே வந்ததுமே இது வந்து ரெண்டாவது ஷெட்டு.
ஆமாம்,
இதுவும் எல்லாமே ஷீட்டு தான் இல்லைண்ணா?
எல்லாமே ஷீட்டு தாங்க.
சரி சரி. எல்லாம் ஒரே மெத்தடில் தான், ஒன் சைடு தான்.
ஒரே ஒன் சைடு தான், எல்லாமே ஒன் சைடு தான்.
இதில் வந்து இப்போ என்னென்னா இருக்குது?
இதில் வந்து கோழி குஞ்சுங்க இருக்குது. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கோழி குஞ்சுங்க இருக்குது.
எல்லாம்
கோழிங்கெல்லாம் இருக்குது கொஞ்சம். இப்போ நம்ம அங்கேருந்து வந்த கோழிங்க இருக்காங்க இங்கே.
ஆ எல்லாம் மிக்சிங்காக இருக்குது.
எல்லாம் மிக்சிங்காக இருக்குது.
சரிண்ணா. இதுவும் லென்த்து எழுபது அடிங்களா?
அதே எழுபது அடிங்க, இருபத்தி ரெண்டு அடி அகலம், ஃபுல்லாக ஷீட்டு.
அகலம்? சரிண்ணா. இதுவும் மொத்தம் நம்ம இரும்பு வச்சு தான் போட்டுருக்கீங்க, பைப் வச்சு.
ஆமாம், எல்லாமே இரும்பு தாங்க.
சரி, இங்கே ஒரு பார்ட்டிஷன் தனியாக இருக்குண்ணா.
எனக்கு ஏழு டன் இரும்பாச்சுங்க இதை மொத்தம் செய்கிறதுக்கு.
சரி சரி. இதுண்ணா இது இதுக்குள்ளேயே செட் பண்ணியிருக்கீங்க.
இது வந்து தீனி வைக்கிற ரூம். ஆமாம், இது உள்ளே வச்சுருக்கோம்.
சரிண்ணா. ஆனால் இந்த ஷெட்டு வந்து நீங்கள் இன்குபேட்டர் வச்சுருக்கீங்களா?
இந்த இந்த ஷெட்டு உள்ள இன்குபேட்டர் இருக்குது.
ஆ அதான் பார்க்க.
இன்குபேட்டர் இருக்குது. அது இல்லாமல் பார்ட்டிஷனில்
டே ஒன் சிக்ஸ் இருக்குங்களா?
ப்ரூடிங் போடுறதுக்காக ஒரு நாலாயிரம் குஞ்சுங்க விடுறதுக்கான ப்ரூடிங் செட்டிங் பண்ணியிருக்கேன்.
சரி சரிண்ணா. இப்போது இதெல்லாம்
இது ஒன்று ஒன்றுத்துல ஆயிரம் ஆயிரம் சிக்கு நம்ம விட முடியும். இதெல்லாம் காடை குஞ்சுங்க.
காடை வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஒரு முந்நூறு காடை குஞ்சுங்க இருக்குது.
அந்த பக்கம்ண்ணா
ஒரு டென் டேஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் குஞ்சுங்க இது.
இது மொத்தம் எவ்வளோ இருக்குண்ணா?
இது மொத்தம் வந்து ஒரு முந்நூற்றம்பது சிக்கு இருக்குங்க ஜெகதீஷ். இதில்
எல்லாமே நமக்கு சொனாலி பிரீடு தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லாமே சோனாலி பிரீட் தாங்க. இது எல்லாமே சோனாலி பிரீட்.
இது வந்து காடை,
இது வந்து காடை. இது வந்து தாய் காடைகள்.
தாய் காடை இருக்குது. இது வந்து ப்ரூடிங்காக பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், ப்ரூடிங்காக இப்போ நான் பண்ணியிருக்கிறது தாய் காடை வந்து தாய் காடைக்கான கூண்டுங்க வெளியே வச்சுருக்கேன். அந்த கூண்டுங்களும் சேல் தான்.
ஆ, இது மொத்தமே தாய் காடை.
இது மொத்தம் தாய் காடைங்க.
தாய் காடை எவ்வளோ இருக்குண்ணா?
தாய் காடை ஒரு நூற்றி ஐம்பது பீஸ் இருக்குங்க.
இதுவும் சேல்ஸ் தான்.
இதுவும் சேல்ஸ் தான். தாய் காடையும் சேல்ஸ் தான்.
இது வந்து இதுனா
இது வந்து நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் காடை குஞ்சுங்க.
இது மொத்தம் இருக்குங்களா?
ஆமாம், ஒரு நூறு பீஸ் இருக்கும்.
இந்த ஷெட்டு மொத்தமே வந்து ஹேச்சிங்காகவும் அப்புறம் ப்ரூடிங்காகவும் யூஸ் பண்ணி ரெண்டு இன்குபேட்டர் இருக்கு இல்லைங்களா?
ஹேச்சிங்காகவும் ப்ரூடிங்காகவும். ஆமாம், ரெண்டு இன்குபேட்டர் இருக்குங்க.
சரி, பார்க்கலாங்களா?
ஒன்று அறுநூறு முட்டை இன்குபேட்டர், ஒன்று தொள்ளாயிரம் முட்டை இன்குபேட்டர்.
ஆ
இப்போ வந்து இது எல்லாமே நமக்கு சேலிங்காக தான் வந்திருக்குங்க ஜெகதீஷ்.
சரிண்ணா.
அதோட வந்துட்டு நம்ம இந்த ப்ரூடிங் செட்டிங் தனியாக கேட்டாலும் நம்ம தனியாக கூட கொடுத்துடலாம்.
இது இந்த ப்ரூடிங் இந்த அமைப்பு சுற்றி அந்த தகடு வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் சேர்த்து சொல்கிறீங்களா?
ஆமாங்க, அதெல்லாம் சேர்த்து தாங்க.
சரி சரிண்ணா.
எல்லாமே சேர்த்து தான் கொடுத்துறோம். மொத்தமாக சேலுக்கு தான் இருக்குது. மொத்தமாக இவங்க இந்த பண்ணை எடுத்து நடத்த தான் நடத்தலாம். இந்த பண்ணை குத்தகையில் தான் இருக்குது.
சரிண்ணா.
மொத்தமாக எடுத்துடலாம். இல்லை அவங்களுக்கு தேவையான பொருள் ஷீட்டு மட்டும் தான் தேவை, அல்லது ஆங்கிள்ஸ் மட்டும் தான் தேவை, இரும்பு மட்டும் பைப்ஸ் மட்டும் தான் தேவை, அல்லது இங்கேருந்து கலட்டி எடுத்து போய் நான் வேறு இடத்துல நான் போட்டுக்கிறேன்னு சொன்னாலும் நம்ம அவங்களுக்கும் கொடுத்துடலாங்க.
ம் ம் சரி சரிண்ணா. ஆனால் இப்போது இன்குபேட்டர்ஸு வச்சுட்டு இருக்கீங்க, இதுவும் சேல்ஸு தந்துட்டு போகிறீங்களா?
ஆ சொல்லுங்கள். ஆமாங்க, இதுவும் சேல்ஸ் தாங்க. அறுநூறு முட்டை இங்கே இருக்கக்கூடிய இன்குபேட்டர்
இன்குபேட்டர்லாம் நான் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்களாண்ணா?
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல்லாக உங்கள் இதுக்கு இதை சுவிட்ச்லாம் ஆன் பண்ணி தான் இருக்கேன்.
ஃபுல்லாக தான், ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் தானேண்ணா?
எல்லாமே ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்குங்க.
ஹேச்சிங் வந்து இதில் கீழே வச்சுருங்க, கீழே வச்சுருங்க.
ஹேச்சிங் இதிலே கீழே ஹேச்சிங்க, கீழே ஹேச்சிங் இதிலே.
இப்போ ஹேட்ச் லாஸ்ட்டாக இப்போ ஹேட்ச் பண்ணீங்களா?
ஆ ஹேட்ச் பண்ணது முட்டைங்க அதெல்லாம்
சரி சரிண்ணா. எவ்வளோ கெப்பாசிட்டி சொன்னீங்கன்னா?
அறுநூறு முட்டை.
கோழி முட்டை இருந்தால் காடை முட்டை
கோழி முட்டையாக இருந்தால் அறுநூறு முட்டை. காடை முட்டையாக இருந்தால் நம்ம ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் முட்டை வைக்கலாம்.
இப்போது அதுவும் ட்ரே தனித்தனியாக வச்சுட்டு சரி சரி.
அதுக்கு ட்ரே தனியாக வச்சுருக்கேன். வாங்குறவங்களும் அதையும் சேர்த்து கொடுத்துடலாம்.
இப்போ இது வந்து காடைக்கான ட்ரே, இது வந்து நம்ம நாட்டுக்கோழிக்கு ட்ரே.
காடை முட்டை நாட்டுக்கோழிக்கானதுங்க.
இது எவ்வளோ கெப்பாசிட்டினா அதுவும் தருங்க.
இது வந்து தொள்ளாயிரம் முட்டைங்க.
ஆ
இதோ இப்போ காடை குஞ்சு வந்திருக்கு இதில். இது டபுள் பர்பஸ்க்காக. அதை பாருங்க, நம்ம முட்டையும் வச்சுக்கலாம், காடை முட்டையும் வச்சுக்கலாம், கோழி முட்டையும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ இப்போ இது வந்து ஹேட்சாக இருக்குங்களா?
இதெல்லாம் ஹேட்சாக இருக்குங்க.
இப்போ காடை எவ்வளோ வைக்கலாம்ண்ணா?
காடை முட்டை இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வைக்கிறதா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டை வரைக்கும் வைக்கலாம்.
ஆ
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோழி முட்டையும் வைப்பேன்.
ம்
ஒரு தௌசண்ட் இது வந்து காடை முட்டை வைப்பேன்.
சரி சரி.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து ஒரு ஆயிரம் முட்டை ஆயிரம் முட்டை காடை முட்டை வச்சுருவேன்.
இப்போ இப்போ கோழி முட்டை மட்டும் வைக்கணும்னா எவ்வளோ வைப்பீங்க?
கோழி முட்டை மட்டும் தொள்ளாயிரம் முட்டைக்கும் வைக்கலாங்க.
தொள்ளாயிரம் முட்டை வைக்கணும்.
தொள்ளாயிரம் முட்டை வைக்கலாம்.
சரி, இப்போது இந்த இரண்டு இன்குபேட்டரும் கம்ப ஃபுல்லாக சேல்ஸ் தான்.
ஆமாம், சேல்ஸ் தாங்க, சேல்ஸ் தான்.
சரி, எத்தனை வருஷம் ஆகும் நான் வாங்கி? இது எட்டு மாதம் தான் ஆகுங்களா?
நான் வாங்கி எட்டு மாதம் தாங்க ஆகுது.
அதான் நம்ம சேனலில் பார்த்தா வாங்கினதா சொல்லியிருந்தீங்க, அவர்கிட்ட வாங்கணும் தெரியும்.
எட்டு மாதம் ஆகுது. அது ஆமாம், உங்கள் சேனல் பார்த்து நம்ம ராஜ்கமல் கிட்ட தான் வாங்கினோம் இதை. அவர்கிட்ட வாங்கினது தான் இது. அறுநூறு முட்டை வாங்கி எட்டு மாதம் ஆகுது.
ம் இது எப்படி வாரண்டியில் இருக்குங்களா?
இது வந்து அது வாங்கின வந்து ஒரு ரெண்டு மாதம். எல்லாமே வாரண்டி இருக்குங்க நமக்கு.
இன்னும் எத்தனை மாதம் வாரண்டி?
அவர் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருக்காரு.
ஆ, இன்னும் இருபத்தி ஆறு மாதம் கிட்ட.
ஆமாம், இன்னும் இருபத்தாறு மாதம் மேலே இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மாதம் இன்னும் வாரண்டி இருக்குது. இந்த ஜென்ரேட்டரும் சேல் தாங்க.
இப்போ பண்ணைக்காக வாங்கியிருந்தீங்களா?
ஆ, பண்ணைக்காக வாங்கியிருந்தேங்க.
நம்ம இன்குபேட்டருக்காக.
ஆமாங்க.
என்ன பிராண்டுண்ணா?
இது வந்து த்ரீ கிலோ வாட். இது வந்து பவர் ஹப்ன்ற ஒரு கம்பெனிங்க. இது இதுவும் வந்துட்டு ரெண்டு வருஷம் கேரண்டியில் தான் இருக்குது.
சரி சரிண்ணா.
நம்ம வாங்கி எட்டு மாதம் தான் ஆகுது.
சரி, இப்போ இதுவும் சேல்ஸுங்களா?
இதுவும் சேல்ஸ் தாங்க,
ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்கிறீங்க. இதான் எப்படிண்ணா இப்போ இன்குபேட்டர்ஸ்க்கு சரியாக போகுங்களா?
ஃப்ரெஷ் கண்டிஷனில்.
எவ்வளோ கெப்பாசிட்டி?
இப்போ இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி அறநூறு வாட்ஸுங்க.
ஆ
அது இல்லாமல் வந்துட்டு இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நம்ம வந்து ஆயிரத்தி நானூறு வாட்ஸ் வந்து நம்ம பல்பெல்லாம் எரிய வச்சுக்கலாம் கொள்ளலாம்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
நைட்டில் வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா நாங்கள் வந்து இதில் இருந்தால் எடுத்து வந்து ப்ரூடிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இது சரியாக போகுது பண்ணைக்கு.
இது சரியாக போயிடுது.
பெட்ரோலுங்களா டீசலுங்களா?
பெட்ரோலில் இயங்குறதுங்க. இது பெட்ரோலில் இயங்குறது.
பெட்ரோலுங்களா?
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்து திருப்பி நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போது எந்த ஷெட்டு சின்னதாக போடுங்க? இது எத்தனை அடிண்ணா?
இது வந்து பேரண்ட்டுக்காக போட்டதுங்க. இது வந்து நம்ம இருபது அடி நீட்டு, பதினஞ்சு அடி அகலம்.
சரி சரி. இது மொத்தமே சிமெண்ட் ஷீட்டு தான் வச்சுருக்கீங்க, இரும்பு தான்.
சிமெண்ட் ஷெட்டு தான். ஆமாங்க, எல்லாமே சிமெண்ட் ஷெட்டு ஃபுல்லாகவே எல்லாமே இருக்கும். பைப்ஸு, ஆங்கிள்ஸு இது வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம்.
ம் ம். இப்போ இதில் பேரண்ட் ஸ்டாக் இருக்குங்களா? இது சேல்ஸ் ஆகிடுச்சு,
இதில் பேரண்ட் ஸ்டாக் இருக்குது. இது சேலுங்க. இதுவும் சேல் தாங்க.
சேல்ஸ் தான்.
ஆமாம், இதுவும் சேல்ஸ் தான்.
ஆனால் இப்போது நம்ம ஷெட்டை சுற்றி பார்க்க முடியாதுன்னா அவுட்டரில் வந்து சுற்றி வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ எல்லாமே பைப்பு வச்சு பண்ணியிருக்கீங்க. இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
எல்லாமே பைப் எல்லாமே பைப்பை வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்துட்டு கோழிங்க வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி வால் பண்ணியிருக்கோங்க.
சரி சரிண்ணா.
எல்லாமே வந்து அந்த துணியினால் ஆகப்பட்டது. இது ஃபுல்லாகவே இது தாண்டி வந்து கோழிங்க வெளியே போகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஃபுல் பெஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ம். இது என்ன கிளாத்துண்ணா இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் உள்ளே வரும் பார்த்தீங்களா, திக்கான கிளாத், அந்த மாதிரி கனமான கிளாத் இது.
ம், நல்லா கனமாக இருக்குது. சரி சரிண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கிளாத் தான் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். நாற்பது சென்ட்டும் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். அதுக்கு ஃபுல்லாகவே ஆங்கிளுங்க கொடுத்துருக்கோம்.
ஆ, இது உங்கள் டேங்க்கு.
இந்த வந்து டேங்க் செட் பண்ணியிருக்கோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் செட் பண்ணுறதுக்காக ப்ரூடிங்க்கு குஞ்சுங்கள்லாம் வந்து நம்ம கையில் ஊற்றுற அந்த வேலைலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த டேங்க் மேலே ஏற்றி நம்ம ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் செட் பண்ணியிருக்கோம்.
சரி சரிண்ணா. சரி சரிண்ணா. இங்கேயும் ரெண்டு டேங்க் இருக்குண்ணா.
இங்கே வந்து இது இது எல்லாமே வந்து இந்த தொட்டிக்கு, அதாவது இந்த தொட்டி வந்து இந்த பண்ணைக்காக போகிறதுக்கு ரெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இது.
ம். ஓ, இந்த ஷெட்டுக்கு இந்த டேங்க்கு.
இந்த ஷெட்டுக்கு வந்து இந்த டேங்க்கு, அந்த ஷெட்டுக்கு அந்த டேங்க்கு.
ஆ ஆ. ஓ, அங்கே ஒரு டேங்க் இருக்குது. அது வந்து அந்த ஷெட்டுங்களா?
ஆ, அங்கே ஒரு டேங்க் இருக்குது, அதுவும் ரெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க.
சரி. இது சுற்றியுமே ஃபென்ஸ் பண்ணியிருக்கீங்க சேஃப்டியாக.
ஆமாம், ஃபுல்லாக சுற்றி பெஞ்ச் நாற்பது சென்ட்டும் வந்து பெஞ்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போ கீழே வந்து தகடு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கீழே ஃபுல்லாக தகடு கொடுத்துருக்கோம். நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரி புல்ல வராது, பூனை வராது, காட்டு பூனை வராது, இந்த மாதிரி இயற்கையாக அது மாதிரி பெருசாலி வராது.
மேலே வந்து துணி. ஆ ஆ ஆ.
இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக கலாய் ஷீட்டு ஃபுல்லாகவே.
சரி சரிண்ணா. சரிண்ணா. இப்போது பவர் சப்ளைலாம் எப்படிண்ணா ஷெட்டுக்கு?
பவர் சப்ளை வந்துட்டு ஷெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து த்ரீ பேஸ் கரண்ட் வாங்கியிருக்கோங்க.
ம்
அது வந்து த்ரீ பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசாங்க மானிய மின்சாரம் தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ம் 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 ம்.
அது வந்து த்ரீ ஃபேஸ் இருக்குது, சிங்கிள் ஃபேஸும் இருக்குது இங்கே.
இப்போ பண்ணைக்கு சுற்றிலும் ஃபென்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கல் சப்ளை எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
அப்புறம் தண்ணி வந்து டேங்க் நிறைய பார்க்க முடியாதுன்னா இப்போ இதுக்கு வரக்கூடிய போர் வந்து இந்த லேண்ட்லேயே இருக்கா எப்படி?
டேங்க் தனியாக இருக்குது. ஆமாங்க, லேண்ட்லேயே இருக்குது. போர் வந்து லேண்ட்லேயே இருக்குது.
சரி, அது பார்க்கலாம்.
ஆ ஓகே,
ம். இல்லை, இங்கேருந்து நம்ம பண்ணைக்கு போதுங்களா?
இங்கேருந்து தான் பண்ணைக்கு போகுதுங்க.
சரி, இதுதான் போருங்களா?
இங்கேருந்து பண்ணைக்கு போகுது. இது வந்து போருங்க.
கிணறும் இருக்குது.
ஆமாம், கிணறு இருக்குது. கிணறு வந்து பெரிய கிணறு. இந்த கேஜ், இந்த கோழி நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற கேஜு, பிளாஸ்டிக் கேஜ் இருக்குது.
ஆ ஆ.
இரும்பு கேஜ் நம்மளது இல்லை, வெறும் இந்த பிளாஸ்டிக் கேஜ் மட்டும் நம்மளோட கேஜ்.
இதெல்லாம் கோழி அதான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது. ஆ
இந்த கேஜ் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான இந்த டிரான்ஸ்போர்ட் கேஜுங்க.
இது கிடையாது.
இது இது கிடையாதுங்க, இந்த இரும்பு கேஜ் கிடையாது. இந்த கேஜ், இந்த பிளாஸ்டிக் கேஜ் மொத்தம் ஒரு ஃபைவ் கேஜஸ் இருக்குது.
இது இது
முன்னால் மொத்தம் ஒரு அஞ்சு கேஜ் இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா.
அந்த கேஜும் கொடுத்துட்றோம்.
ம்
ஸோ இது மாதிரி இது கோழிங்க சிக்காச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்காக இந்த கேஜ் தனியாக ஒரு கேஜ் வச்சுருக்கோம்.
ஆ தனியாக ஒரு கேஜி பண்ணிடுங்க. சரிண்ணா.
கோழிங்க சிக்காச்சுன்னா அந்த அதில் எடுத்துகிட்டு வந்து போடுறது இந்த கேஜ்.
ம்
அதுக்கப்புறம் இந்த காடை கேஜும் கொடுத்துட்றோம். மூணு கேஜ் இருக்குது காடை கேஜ்.
ம் ம்
இந்த மூணு கேஜும் கொடுத்துட்றோம்.
எத்தனை காடை பிடிக்கணும்?
இது ஒன்று ஒன்று வந்து எழுபது காடைகள் வரைக்கும் பிடிக்குங்க. நூறு காடை பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நம்ம எழுபது காடை பண்ணுறோம்.
மொத்தம் மூணு இருக்கு. மூணு இருக்குங்களா?
எழுபது காடை பண்ணலாம்.
சரி சரி
ஒன்று ரெண்டு மொத்தம் மூணு கேஜ் இருக்குது.
சரிண்ணா.
பார்த்து.
இப்போ நாம இந்த கோழி பண்ணையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சில இடங்களை வந்து நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ எடுத்து போகிறேங்க. கம்ப்ளீட்டாக பாருங்கள். இதுதான் இந்த கோழி பண்ணையோட சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோழி பண்ணைக்கு பக்கத்துலேயே இந்த பண்ணைக்கு ஒரு இரண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பண்ணை பார்க்கலாங்க. இங்கே இருக்குது இந்த பண்ணை வந்து இங்கே இருக்குது. இதுதான் பண்ணையோட என்ட்ரன்ஸு. இந்த பண்ணைக்கு பக்கத்துலேயே நம்ம ஃபென்ஸ் வந்து அது வரைக்கும் தெரியுதுங்க. அது வரைக்குமே வந்து இந்த இடம் வந்து இந்த பண்ணைக்கு சேர்ந்த ஒரு இடம் தான். இந்த இடம் வந்து இங்கே கோழி வளர்க்குறீங்கன்னா ஒரு மேய்ச்சல் நிலமாகவும் இந்த இடத்த வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் நாற்பது சென்ட்டில் இந்த பண்ணை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பண்ணையே வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோழி மட்டும் இல்லாமல் ஆடு மாடு இந்த மாதிரி எது வேணும் வளர்த்துக்கலாம். தண்ணி வசதி இருக்குது, அதே போல் நிலம் வசதியும் இருக்குங்க. ஆனால் இப்போ நான் உங்களுடைய பண்ணையெல்லாம் சுற்றி காட்டினீங்க, என்னென்ன இருக்குது எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கீங்கண்ணா.
ஆமாங்க,
இப்போது சேல்ஸுக்குன்னு எடுத்துக்கிட்டா இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இந்த பண்ணையோட அளவு எவ்வளோ?
இந்த பண்ணையோட அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நமக்கு மூணே கால் ஏக்கருங்க.
ம்
அதில் ஒரு ஏக்கர் வந்து நம்ம மீன் குட்டை வச்சுருக்கோம். ஸோ அதாவது வந்து நம்ம கொஞ்சம் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, வைத்தியசாலை வச்சுருக்கோன்னு. அதுக்காக மருந்துகள்லாம் தயார் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஏக்கர் நிறுத்திடுறோம்.
சரிண்ணா.
மிச்சம் ரெண்டே கால் ஏக்கரை வந்துட்டு கோழி பண்ணை யார் எடுத்து நடத்துறேன்ட்டு முன் வராங்களோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்றாங்க.
ம் ஆனால் இந்த ஷெட்டு ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறது நாற்பது சென்ட்டுங்க.
நம்ம நாற்பது சென்ட்டுக்கு வந்து நம்ம பெஞ்ச் பண்ணியிருக்கோங்க. அதுக்கான வழிமுறை இது பண்ணிட்டாங்கன்னா இங்கே பின்னாடி வந்து ரெண்டு ஏக்கர் இருக்குது.
சரிண்ணா.
அந்த ரெண்டு ஏக்கரில் மேய்ச்சல் முறையில் அவங்க ஆடு வளர்க்குறதோ கோழி வளர்க்குறதோ மாடு வளர்க்குறதோ எது வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
ம் அதுவும் ஃபென்ஸ் பண்ணியிருக்குங்களா?
அதுவும் ஃபுல்லாக பெஞ்ச் பண்ணியிருக்குங்க. அதுவும் பெஞ்ச் பண்ணியிருக்கு.
எந்த முறையில் இப்போ உங்களை அணுகலாம் விற்பனைக்கு தேவையான?
இப்போ விற்பனைக்கு தேவைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நான் இல்லை என்கிட்ட இடம் இருக்குது, நாங்கள் வந்து இந்த ஷெட்டை கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் போட்டுக்கிறோம் அப்படின்றவங்களும் வரலாம்.
ம் சரிண்ணா.
இல்லை இந்த பண்ணையை நாங்கள் எடுத்து நடத்துகிறோம் அப்படின்றவங்களும் நம்ம வந்து நடத்தலாங்க.
ம்
இது வந்து நான் குத்தகைக்கு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து அந்த ஹவுஸ் ஓனர் யாருன்னு பார்த்து அவரை இன்ட்ரடியூஸ் கூட பண்ணிடுறேன்.
சரிங்கண்ணா.
ஸோ நான் இங்கே என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ணதுக்கான எனக்கான அந்த தொகையை மட்டும் கொடுத்துட்டா போதுங்க.
இப்போ உங்ககிட்ட இப்போது கோழி குஞ்சுகள் இருக்குது, அதே போல் வந்து காடை குஞ்சுகள், பேரண்ட் ஸ்டாக்கு காடையும் இருக்குது.
ஆமாங்க. ஆ ஓகே.
அது தவிர்த்து இப்போ இன்குபேட்டர்ஸ் இது அந்த மாதிரி ட்ரிங்கர்ஸ் இந்த மாதிரி எக்ஸட்ரா நிறையா வந்து காட்டியிருக்கீங்க.
ஆ எல்லாமே இருக்குங்க. பண்ணைக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டும் அப்படியே மொத்தமாக கொடுத்துட்றாங்க. அவங்க வந்தால் பண்ணையை நடத்த வேண்டியதுதான்.
வெயிட்டு போகிற தராசு மிஷின்லேருந்து இந்த கோழி எடுத்துன்னு போகிறது
எல்லாமே வச்சுருக்காங்க. கோழி எடுத்துகிட்டு போகிறது கேஜிலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஏ டு இசட் இருக்குது. பண்ணை நடத்துறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குது.
யார் யாருக்கு என்ன தேவையோ வந்து எடுத்துக்கலாம்.
யார் என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாங்க. இல்லை நான் மொத்தமாக நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னாலும் வந்து மொத்தமாக நடத்திக்கலாங்க.
சரிங்கண்ணா, உங்கள் நம் சரி,
மேன் பவர் இருக்குது, நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நடத்தலாங்க.
இப்போ யாருக்காச்சும் தேவைன்னா உங்கள் பண்ணையை வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக பண்ணலாங்க. மாதமானா இதில் ஒரு லட்ச ரூபாய் வந்து நம்ம சம்பாரிச்சிருக்கோங்க. முட்டையாவோ கோழி குஞ்சாவோ நம்ம வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து நம்ம இந்த பண்ணை மூலியமாக எடுத்திருக்கோம்.
ம்
தாராளமாக இதை எடுத்து நடத்துகிறவங்க நடத்தலாம்.
சரி சரி. வருமானம் வரக்கூடிய ஒரு பண்ணை தான்.
வருமானம் வரக்கூடிய பண்ணை.
இப்போ யாருக்காச்சும் தேவைன்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம்? உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட நம்பர் வந்து கேட்டீங்கன்னா nine eight four one five nine five zero double nine இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்க.
சரிங்க
இன்னொரு நம்பர் சொல்கிறோம், nine five double six zero eight one five nine one. இந்த ரெண்டு நம்பர்லையும் தொடர்பு கொண்டோம்னா நாம வந்து அவங்க கிட்ட விளக்கமாக பேசுவாங்க. அல்லது இடத்த வந்து பார்த்துட்டு பேசலாம்னா இடத்த வந்து பார்த்துட்டும் பேசலாங்க. நாம வந்து இந்த வீடியோ போடும்போது இதனோட அட்ரஸையும் கொடுத்துட்றோம். அந்த அட்ரஸை பார்த்துட்டு அவங்க அந்த விலாசத்தை பார்த்து இங்கே வந்துட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது வந்து மொத்தமாகவே எடுத்துக்கணும், எடுத்து நடத்தினாலும் நடத்தலாம். இல்லை இங்கே இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸுங்க என்னென்ன தேவை, பண்ணைக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எனக்கு வேணும், நான் எடுத்துகிட்டு போய் என்னோட பண்ணைக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தெளிவாக இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தீங்க.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.